வணக்கம். செல்வகுமாரின் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. 2025 நவம்பர் 7 வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இது அனைவரும் பார்த்து பயன்பெற வேண்டிய கட்டாயம் அல்ல, நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டுமே இந்த ஆய்வறிக்கை. இன்றைக்கு தென் மாவட்ட வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி தீவிரமடைந்து மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. இதனிடையே ஆந்திர பிரதேச கரையோரத்திலும் ஒரு காற்று சுழற்சி நீடிக்கிறது. மத்திய வங்கக்கடலுக்கு மியான்மர் மற்றும் வங்கதேச கரையை ஒட்டி பகுதியிலிருந்து செயலிழந்த ஒரு தாழ்வு நிலை மத்திய வங்கக்கடலுக்கு வருகிறது. இவையெல்லாம் காற்று குவிதலை டெல்டா மாவட்டங்கள் வழி டெல்டா மாவட்டங்கள் வழி அந்தமான் தெற்கு பகுதி வழியாக தென்சீன கடற்பகுதியை நோக்கி வியட்நாம் கரை கடந்து கொண்டிருக்கூடிய கரை கடந்து கம்போடியா மற்றும் தாய்லாந்து பகுதிக்குள் நுழைந்திருக்கூடிய நிகழ்வை நோக்கி வழி நடத்துகிற காரணத்தினாலே தென் மாவட்ட காற்று சுழற்சியும் ஆந்திர பிரதேச காற்று சுழற்சியும் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் வழியாக இன்றைக்கு அதிகாலை காற்றை வழி நடத்துகிற காரணத்தினாலே காற்று குவிதல் மழைப்பொழிவை நேற்றைக்கு பரந்தூர் மற்றும் தண்டலம் பகுதிகளில் 15 சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவை கொடுத்த நிலையில இப்பொழுது டெல்டாவிற்கு மழைப்பொழிவை தொடக்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு அதிகாலையில நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி, வேட்டைக்காரன் இருப்பு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கொடுத்த நிலையில இப்பொழுது வேதாரண்யம், கரியாப்பட்டினம் மற்றும் உம்பளச்சேரி, ஓரடியம்பலம், தலைஞாயிறு, திருத்துறைப்பூண்டி அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது, மிதமான மழைப்பொழிவாக. மேலும் வேளாங்கண்ணி, திருக்குவளை, கீழையூர், கச்சனம் போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து தொடங்கி இருக்கிறது. இந்த நிலையில திருவாரூர் மாவட்டத்தோட திருவாரூருக்கும் அதாவது மேற்கே கொரடாச்சேரி திருவாரூர் இடைப்பட்ட பகுதியிலையும் எண்கண் சுற்று வட்டார பகுதியிலையும் மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. அதே போல வலங்கைமான ஆலங்குடி இடைப்பட்ட பகுதி, நீடாமங்கலம் கூத்தாநல்லூர் இடைப்பட்ட பகுதி, கூத்தாநல்லூர் உட்பட மழைப்பொழிவை தொடக்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு டெல்டாவின் தெற்கு பகுதியில் குறிப்பாக பட்டுக்கோட்டை, முத்துப்பேட்டை இடைப்பட்ட பகுதி, தம்பிக்கோட்டை, பரக்கலக்கோட்டை, மற்றும் முத்துப்பேட்டை அலையாத்தி காட்டு பகுதியிலெல்லாம் மழைப்பொழிவை தொடங்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு காலை மன்னார்குடி உள்ளிட்ட டெல்டாவின் பல்வேறு பகுதிகளுக்கு வந்து தூறல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஒரு சில இடங்களில் மிதமான மழைப்பொழிவையும் ஒரு சில இடங்களில் கனமழைப்பொழிவையும் கொடுக்கும். கனமழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய மாவட்ட பகுதி நாகப்பட்டினம் மாவட்ட தெற்கு பகுதி, குறிப்பாக வேதாரண்யம் ஒன்றியம், தலைஞாயிறு ஒன்றிய பகுதிகள் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி பெய்தாலும் ஒரு சில இடங்களை ஒதுக்கவும் செய்யும். இருப்பது வளிமண்டல சுழற்சி, வருவது வெப்ப நீராவி. காற்று குவிதல் குறிப்பிட்ட இடங்களிலே கூடுதலாக கொடுத்து ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு காலை 11 மணி வரை டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே நீடித்துக் கொண்டிருக்க போகிற நிலையில மெல்ல இந்த மழைப்பொழிவு காலைக்கு பிறகு விலகி மதியம் தென் மாவட்டங்களுக்கு கொடுக்க தொடங்கும். தென் மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை போன்ற மாவட்டங்களுக்கும் தூத்துக்குடி மற்றும் விருதுநகர் ஆகிய மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மதிய மாலையில மழைப்பொழிவை வலுப்பெறச் செய்யும். இந்த மழைப்பொழிவு ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களின் உள்பகுதிக்கும் கடலோர பகுதிகளுக்கும் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிறகு இந்த மழைப்பொழிவு படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலைக்கு போய் இன்றைக்கு நள்ளிரவிலே தீவிரப்படுத்தும். குறிப்பாக ராமநாதபுரம் தெற்கு கடலோரம், தூத்துக்குடி மாவட்ட கடலோரம், தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் இணையக்கூடிய பெருநாளி உள்ளிட்ட பகுதிகள், திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்ட எல்லை பகுதி, தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி தென்காசி மாவட்ட பகுதிகள் மற்றும் தூத்துக்குடி விருதுநகர் மாவட்ட எல்லை பகுதி, அருப்புக்கோட்டை, திருச்சுழி, கோவில்பட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இன்றைக்கு இரவு நள்ளிரவிலே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில ஒட்டுமொத்த தென் மாவட்ட கடலோரம் ராதாபுரம் உட்பட தூத்துக்குடி உட்பட திருச்செந்தூர் உட்பட இன்றைக்கு இரவு நல்ல மழைப்பொழிவு தருகிறது. நாளை அதிகாலையிலும் இந்த மழைப்பொழிவு அந்த இடத்துல தொடர வாய்ப்பு இருக்கிறது. இந்த வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி நகரும் பொழுது நாளை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் தேனி மற்றும் விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, மதுரை மற்றும் தென் மாவட்டங்களின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் நாளை நல்ல மழைப்பொழிவை நாளை மதிய மாலையில கொடுக்க இருக்கிறது. அதே வேளையில டெல்டாவிற்கும் கொடுக்க இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கும் நாளைக்கும் நாளை மறுநாளும் தென் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் தீவிர மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில கேரளாவிற்கும் கொடுக்க போகிறது. ஒதுக்கி ஒதுக்கி தான் கொடுக்கும். ஒரே மாதிரியான மழைப்பொழிவு எல்லோருக்கும் அமையாது. அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் தான் மழைப்பொழிவு இருக்கும். இந்த மழைப்பொழிவு படிப்படியாக 9ஆம் தேதியிலிருந்து கிழக்கு காற்று மழைப்பொழிவாக வடகடலோரம் முதல் டெல்டா வரை தொடங்கும். 10ஆம் தேதி சாரல் மழையாக வடகடலோரம் சென்னை முதல் டெல்டாவில் தொடங்கி படிப்படியாக மழைப்பொழிவு கிழக்கு காற்று மழைப்பொழிவாக தொடங்கி பிறகு நிகழ்வு மழைப்பொழிவாக மாறி மழைப்பொழிவு மிதமாக இருந்து கொண்டே இருக்கும் 20ஆம் தேதி வரை. இதுல ஒரு சில நாள் மிக கன மழைப்பொழிவையும் கொடுக்க வாய்ப்பு இருக்கு ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களில. கடலோர மாவட்டங்கள் நெருங்க இருக்கக்கூடிய நிகழ்வு தீவிரமடைந்து கரை கடந்து அரபிக்கடலுக்கும் நகரலாம். அல்லது அந்த நிகழ்வு தீவிரமடையாமல் கடலில் இருந்து கொண்டே கடலோரத்திற்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு புதிய நிகழ்வோடு இணைந்து கன மிக கன மழைப்பொழிவை 21லிருந்து 25ஆம் தேதி வரை கொடுப்பதற்கு வாய்ப்பிருக்கு. ஆக இனிமேல் நிகழ்வுதான், இனிமேல் வானம் மேகமூட்டம் தான், வெயில் விலகிவிடும், கிழக்கு காற்று வர தொடங்கிவிடும். கிழக்கு காற்றுக்கு பிறகு நிகழ்வு காற்று வடகிழக்கு பருவமழையாக வலுப்பெற தொடங்கிடும். அதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து இனிமேல் ஜனவரி 26 வரை, நவம்பர் பிற்பகுதி 10ஆம் தேதியிலிருந்தே ஜனவரி 26 வரை நிகழ்வுகள் காலமாக இருக்கும், மழைப்பொழிவாக இருக்கும். ஏற்கனவே கொடுத்த இடையூறு விலகிவிட்டது. விலகியதன் காரணமாக மழைப்பொழிவு இனிமேல் இருந்து கொண்டிருக்கும் என்பதை உணர்ந்து மழை ஒதுக்கி ஒதுக்கி ஆரம்பத்தில் பெய்தாலும் பிறகு சாரல் மழையாக குளிர் மழையாக இருந்தாலும் பிறகு படிப்படியாக நிகழ்வு தீவிரமடைந்து 20ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை உறுதியாக வலுவான மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். மீண்டும் தலைப்புச் செய்தி, டெல்டா மாவட்டங்களுக்குள் இன்றைக்கு கடலோரம் நாகப்பட்டினம் தொடங்கி திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி உட்பட இன்றைக்கு காலையில நல்ல மழைப்பொழிவை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்க இருக்கிறது. அந்த மழை தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் அதனைத் தொடர்ந்து தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் என்பதுதான் இந்த அறிக்கையின் சிறப்பு தகவல் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.